அநேக திருமணங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா டைவர்ஸில் தான் போய் முடியுது. குறிப்பா 100 திருமணம் நடக்குதுன்னா அதுல ஒரு திருமணம் விவாகரத்தில் முடியுதுன்ட்டு கணக்கெடுப்பு சொல்லுது. விகிதாச்சார அடிப்படையில நம்ம பார்க்க போனா 100% 25% திருமணங்கள், குறிப்பாக 25% கிறிஸ்துவ திருமணங்கள் விவாகரத்துல முடியுது, டைவர்ஸ் ஆகுதுன்ட்டு கணக்கெடுப்பு சொல்லுதுங்க. இது எவ்வளவு ஒரு வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய, கவலை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காரியம் இருக்குது பாருங்க. பிரம்மாண்டமாக சந்தோஷத்தோடு உறவு முறைகளை ஃப்ரெண்ட்ஸை என்ன கூப்பிட்டு அவ்வளோ பிரம்மாண்டமாக லட்சக்கணக்கில் செலவு பண்ணி நடைபெறுகிற திருமணங்கள் இன்னைக்கு டைவர்ஸ்ல வந்து முடியுது. கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சு போய் குடும்பம் சின்ன பின்னமாகி கிடக்குது. இந்த நிலைமைலாம் எப்பதான் மாறும்? கிறிஸ்தவ திருமணங்கள் இப்படிதான் இருக்குமா? எங்க போய் கொண்டிருக்கிறது? இன்னைக்கு பாத்தீங்கன்னா 5லிருந்து ஒரு 10 வருஷம் ஒருத்தர் திருமண வாழ்க்கையை நடத்துறாங்கன்னா அது ஒரு பெரிய விஷயமாக இந்த நாட்கள்ல பார்க்கப்படுதுங்க. ஏன்னா இந்த நாட்களில நடைபெறுகிற திருமணங்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா சில மாதங்களில ஒரு சில வருடங்களில விவாகரத்தில் போய் முடிஞ்சிருது. இது வேதனை அளிக்கக்கூடிய காரியமா தானே இருக்குது. இதுக்கெல்லாம் என்னதான் தீர்வு? பைபிள்ல இதற்கான தீர்வு இருக்குதா? அதை தான் நம்ம இந்த நாளில நம்ம பார்க்க போறோம். திருமணத்துக்காக ஆயத்தப்படுகிற, வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க இருக்கிற கிறிஸ்துவ பிள்ளைகள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான ஒரு 5 காரியத்தை உங்ககிட்ட பகிர்ந்துக்க விரும்புறேன். அதற்கு முன்னாடி ஒரு காரியத்தை நான் சொல்றேன். இரு உள்ளம் இணையும் தருணம் திருமணம். இரு கரம் அன்பில் இணையும் காவியம் இல்லறம் அப்படின்ட்டு உலகத்துல திருமணத்தை பத்தி அப்படியே புகழ்ந்து பேசுவாங்க இல்லையா? எக்ஸ்பெக்டேஷன்ஸ், எதிர்பார்ப்புகள். திருமணம் செய்யணும்ட்டு விரும்புகிற ஒவ்வொருவருக்கும் தன்னுடைய வாழ்க்கை துணையை குறித்ததான எதிர்பார்ப்புகள் நிச்சயமா இருக்கும், நிச்சயமா இருக்கும், இல்லைன்னு சொல்லல. ஒரு உதாரணத்துக்கு சொல்லப்போனா, இப்போ ஒருத்தர் திருமணத்துக்கு வந்து மாப்பிள்ளையோ இல்லை பெண் பார்க்க சொல்றாங்கன்னா எப்படி அவங்க எதிர்பார்ப்புகளை வந்து அவங்க சொல்றாங்க? நல்லா கலரா இருக்கணும், என்னுடைய படிப்புக்கு ஏற்ற மாதிரி இருக்கணும், நான் சம்பாதிக்கிறத விட எனக்கு வரப்போகிற, எனக்கு கணவராக இருக்க போகிறவர் வந்து நல்ல சம்பாத்தியத்துல வந்து அவர் வந்து இருக்கணும். அப்புறம் இன்னும் சொல்லப்போனா ஃபேமிலி பேக்ரவுண்ட் வந்து நல்லா இருக்கணும் அப்படி சொல்லுவாங்க. அது போக இன்னும் சேம் எங்களுடைய கேஸ்ட்லே வேணும், எங்க சமூகத்திலே வேணும் அப்படின்ட்டு கேட்கறதெல்லாம் நம்ம பார்க்குறோம். இது உலக பிரகாரமான வாழ்க்கை வாழுகிற கிறிஸ்துவர் அல்லாதவர்களுக்கு இது வேணா ஓகேவா இருக்கலாம். இதை இன்னொரு வார்த்தை சொல்லணும்னா, இது எப்படி சொல்லுவாங்கன்னா, மெட்டீரியலிஸ்டிக் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி எதிர்பார்ப்போட நாம் வாழ்க்கை துணையை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்று வேதம் நமக்கு சொல்லி தரலுங்க. ஏன்னா வேதம் எப்படி சொல்லுதுன்னா, சௌந்தரியம் வஞ்சனை உள்ளது, அழகும் வீண், புத்தியுள்ள ஸ்திரீயோ புகழப்படுவான்னு சொல்லுது. குணசாலியான ஸ்திரியை பத்தி பேசுது, புத்தியுள்ள ஸ்திரியை பத்தி பேசுது. பைபிள்ல நம்ம பார்க்கிறோம், இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நீங்க உணவுக்காக உடைக்காக கவலைப்படுகிறது என்னன்னு கேட்கிறாரு. அப்ப உலக மக்கள் தான் என்ன பண்றாங்க, இந்த மாதிரி காரியங்களுக்காக வந்து என்ன பண்றாங்க, கவலைப்படுறாங்க. இதெல்லாம் பார்த்து வந்து என்ன பண்றாங்க, திருமணத்தை வந்து செய்யறாங்க இல்லையா? ஆனா கர்த்தருடைய பிள்ளைகள் அப்படி தங்களுடைய லைஃப் பார்ட்னரை சூஸ் பண்ண கூடாது. ஏன்னா இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கார், இவைகள்லாம் உங்கள் பரமபிதா உங்களுக்கு தேவை என்பதை அவர் அறிந்திருக்கிறார். ஓகேவா? அதனால நாம இதன் அடிப்படையில வந்து நாம வந்து வாழ்க்கை துணையை நாம் தேர்ந்தெடுப்பதை நாம் தவிர்த்து விட வேண்டும். அப்ப என்னுடைய எதிர்பார்ப்பு எப்பேற்பட்ட எதிர்பார்ப்போடு தான் நான் திருமணத்தை அப்ப செய்வது, வாழ்க்கை துணை தேர்ந்தெடுப்பதுன்னு நீங்க கேட்டீங்கன்னா, அதை தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். சரிங்களா? முதலாவது, நாம் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணை கர்த்தருக்குள்ளாக இருக்கிறாங்களான்னு பார்க்கணும். ஏன்னா வேதத்தில் நாம் பார்க்கிறோம், ஒருவன் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் புது சிருஷ்டியா இருக்கிறான், பழையவைகள் ஒளிந்து போயின, எல்லாம் புதிதாயின. இல்லையா? அப்ப பழையவைகள் ஒளிந்து போயினா, அப்ப உலக பிரகாரமான வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த வாழ்க்கை, உலக பிரகாரமான ஒரு மனிதனை போல வந்து வாழ்க்கை நடத்துறது, மாம்சிக கிரியையில் ஈடுபடுறது இல்லையா? அந்த மாதிரி தேவையில்லாத கர்த்தருக்கு பிரியமில்லாத பாவமான வாழ்க்கை ஈடுபடுறது, அப்பேற்பட்ட வாழ்க்கை முறை வச்சிருக்கிறது, அப்பேற்பட்ட ஒரு நிலையில இல்லாம ஒரு மனம் திரும்பின ஒரு வாழ்வு, இயேசு கிறிஸ்துவை மனதார ஏற்றுக்கொண்ட, இயேசு கிறிஸ்துவை தன் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட அனுபவம் உள்ள அப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை துணையை தான் நாம தேர்ந்தெடுக்கணும். திருமணம் செய்ய இருக்கிற பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கணும். சரிங்களா? இரண்டாவது காரியம், கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறவராக இருக்க வேண்டும்.
கிறிஸ்துவ பிள்ளைகள் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணை கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். First priority always to God. சரிங்களா? இதில் நாம தெளிவாக இருக்கணும். சரி, அப்போ எப்படி ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்கறதுனா எப்படி அப்படின்ட்டு ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்ப ஒரு கிறிஸ்துவ குடும்பம், கணவன் மனைவி சர்ச்சுக்கெல்லாம் போறாங்க, எல்லா காரியத்திலும் ஈடுபடுறாங்க. ஆனா ஒரு நாள் சண்டே வந்து அவங்களுக்கு ஏதோ வேலை வந்துருச்சு, ஆஃபீஸில் கூப்பிட்டாங்க, போகணுன்ற மாதிரி சூழ்நிலை. ஆனால் அப்பேற்பட்ட சூழ்நிலையில அந்த பிள்ளைகள் கர்த்தருக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னா, சர்ச்சுக்கு தான் போகணும், சபை கூடி வருவதை விட்டு விடக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாரே அப்படின்ட்டு முக்கியத்துவம் கொடுத்து சர்ச்சுக்கு போறாங்கன்னா அவங்க தான் வந்து என்னது ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டி கொடுக்குற கப்புள். ஓகேங்களா? ஆனா வேலைக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்களா இருந்தா என்ன பண்ணுவாங்க? ஐயோ முக்கியமான வேலைன்னு கூப்பிட்டுருக்குறாங்களே போயிடலாம் அப்படின்ட்டு கிளம்பி போயிடுவாங்க இல்லையா? அப்ப இது ஒரு உதாரணத்துக்கு தான் வந்து உங்களுக்கு நான் சொன்னேன். அப்ப நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணை கர்த்தருக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறவர்களாக, கர்த்தருக்கு முதலிடம் கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். மூன்றாவது காரியம், நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணை இயேசு கிறிஸ்துவை, கர்த்தரை, ஆவியானவரை அதிகம் அதிகமாக நேசிக்கிறவராக இருக்க வேண்டும். உலகத்தில் இருக்கிற எவரை காட்டிலும் தன்னை படைத்த தேவனை நேசிக்கிறவங்களாக இருக்கணும். ஏன் இது முக்கியம்னு பார்த்தீங்கன்னா, ஒருவன் வந்து கர்த்தரை நேசித்தானா, இயேசு கிறிஸ்து வந்து நேசித்தானா அவருடைய வழிகளை பின்பற்றுவான் இல்லையா? அவருடைய வழிகளை பின்பற்றுவான், அவருடைய டாக்டரினை ஃபாலோ பண்ணுவாங்க இல்லையா? இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு? நான் உங்களிடத்தில் அன்பா இருப்பது போல நீங்களும் ஒரு இடத்தில் ஒருவர் அன்பா இருங்கள் அப்படின்ட்டு அவர் சொல்றார் இல்லையா? அப்ப அவருடைய உபதேசங்களுக்கு அப்படியே கீழ்ப்படுகிறவர்களாக இருப்பாங்க. யாரு? இயேசு கிறிஸ்துவை மெய்யாகவே நேசிக்கிறவங்க. அப்ப அப்பேற்பட்ட பிள்ளைகளை, இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களை மனதார அவரை முழு மனதோடு நேசிக்கிறவங்களை நீங்க திருமணம் செஞ்சீங்கன்னா உங்க வாழ்க்கை எப்படி இருக்குன்னா அன்பு நிறைந்த ஒரு வாழ்க்கையாக இருக்கும். இயேசு கிறிஸ்து வந்து திருமண வாழ்வை பத்தி என்ன சொல்றாரு? தேவன் அவர்களை ஆணும் பெண்ணுமாக படைத்தார். இது நிமித்தம் புருஷனானவன் தன் தகப்பனையும் தன் தாயையும் விட்டு தன் மனைவியோடு இசைந்திருப்பான் அப்படின்ட்டு இயேசு கிறிஸ்து வந்து சொல்றார். இன்னும் பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா, ஸ்திரீயே உன் தகப்பன் வீட்டை மறந்து விடு, அப்பொழுது ராஜா உன் அழகில் பிரியப்படுவார் அப்படின்னு சொல்லுது. அப்ப கணவனா இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, ஒருத்தரை ஒருத்தர் நேசிக்க வேண்டும். கணவனுக்கும் மனைவிக்கும் நடுவுல வேற யாரும் வராதபடிக்கு ஒருவரை ஒருவர் நன்றாக நேசிக்கிறவர்களாக இருக்கணும். சரிங்களா? அப்ப இந்த டாக்டர் சொல்றது வந்து யாரு? இயேசு கிறிஸ்து. அப்ப இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்கள் உங்க வாழ்க்கை துணையாக இருக்கும் பொழுது அவருடைய டாக்டரினுக்கு அப்படியே கீழ்ப்படிந்து புருஷன் வந்து என்ன பண்ணுவாங்க? தன்னுடைய மனைவியை நேசிப்பார்கள். மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க? புருஷனை நேசிப்பாங்க, புருஷனுக்கு கீழ்ப்படிவாங்க இல்லையா? அதனால இயேசு கிறிஸ்துவை நேசிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். எந்த மனுஷனை காட்டிலும் இயேசு கிறிஸ்துவை அதிகமாக நேசிக்கிறவர்களாக உங்கள் வாழ்க்கை துணை இருக்க வேண்டும். இதை நீங்க கவனமா பார்த்துக்கோங்க. அடுத்தது நான்காவது பாயிண்ட், தேவ சித்தத்தை புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். கவனிக்கிறீங்களா? நீங்க தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணையை தேவ சித்தத்தை புரிந்து கொள்ளுகிறவர்களாக இருக்க வேண்டும். அப்பேற்பட்ட வாழ்க்கை துணையை தான் நீங்க தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றேன்னா, தேவ சித்தத்தை அறியவில்லை என்றால் அவர்கள் வாழ்வின் எந்த ஒரு காரியத்திலும் முடிவெடுக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்கன்னா, தங்க மனசுல தோன்ற மாதிரி வந்து என்ன பண்ணுவாங்க, முடிவெடுத்துருவாங்க. சரிங்களா? ஆனா தேவ சித்தத்தை தெரிந்து கொண்டு தேவ சித்தம் என்ன அப்படின்ற வாஞ்சியோடு ஒவ்வொரு முடிவும் எடுக்கிறவங்க உங்களுக்கு வாழ்க்கை துணையாக இருந்தா அது சின்ன காரியமோ பெரிய காரியமோ எல்லாவற்றையும் கர்த்தருடைய சமூகத்துல கொண்டு போய் வைத்துதான் என்ன பண்ணுவாங்க, முடிவு எடுப்பாங்க. அப்ப கர்த்தருடைய வார்த்தை வரும். அப்ப ஒவ்வொரு ஸ்டெப்பும் உங்க திருமண வாழ்க்கையில பாத்தீங்கன்னா எல்லா காரியமும் அவருடைய சித்தத்தின்படி அது நடத்தப்படும் பொழுது உங்களுக்கு எல்லா காரியமும் நிச்சயமாக ஜெயமாக, ஆசீர்வாதமாக, சந்தோஷமாக அப்படிதான் இருக்கும். சரிங்களா? அதனால தேவ சித்தத்தை புரிந்து கொண்டு தேவ சித்தத்திற்கு ஒப்பு கொடுக்கிற வாழ்க்கை துணை உங்களுக்கு தேவை. சரிங்களா? அடுத்தது ஐந்தாவது பாயிண்ட், நீங்கள் தேர்ந்தெடுக்கிற வாழ்க்கை துணை ஜெபிக்கிறவராக இருக்க வேண்டும். குறிப்பாக உங்களோடு இணைந்து ஜெபிக்கிறவராக இருக்க வேண்டும். ஏன் அப்படி சொல்றேன்னா, கர்த்தரோடு ஒரு ஐக்கியம் உள்ள ஜெபிப்பதிலும் வேதம் வாசிப்பதிலும் ஐக்கியம் உள்ளவர்களாக இருக்கிறவங்க நிச்சயமாக அவர்கள் திருமணம் ஆயிட்ட பின்னாடி தன்னுடைய வாழ்க்கை துணையும் வந்து என்ன பண்ணுவாங்க, தன்னோடு கூட வந்து அவங்களும் தேவனை தேடணும், தேவனோடு உறவாடணும் அப்படின்னு தான் விரும்புவாங்க இல்லையா? அதனால prayerful person should be your life partner. ஓகேங்களா? அதனால தினமும் அன்பு கூர்ந்து கர்த்தரை தேடுகிற, ஜெபிக்கிற, வேதம் வாசிக்கிற, அவருடைய உபதேசத்திற்கு செவி கொடுக்கிற அப்பேற்பட்ட வாழ்க்கை துணை தேவை. சரிங்களா? அப்ப நீங்க ஒவ்வொரு நாளும் கரம் பிடித்து கணவன் மனைவியாக இணைந்து ஜெபித்து நீங்க வந்து வாழும் பொழுது அந்த வாழ்க்கை தேவனோடு இசைந்து நடக்கிற ஒரு வாழ்க்கையாக இருக்கும். உங்களுக்கு எல்லா விதங்களிலும் பார்த்தீங்கன்னா ஒரு மனம் உண்டாகும்.
ஏன் ப்ரேயர்ஃபுல் பர்சனை வந்து லைஃப் பார்ட்னராக சூஸ் பண்ணணுன்றதுக்கான காரணத்தை நான் சொல்றேன். அப்ப நீங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்து கர்த்தருடைய சமூகத்துக்கு போய் அவரோடு உறவாடும் பொழுது, அவரோடு ஜெபிக்கும் பொழுது நீங்க வந்து என்ன பண்றீங்கன்னா கர்த்தரோடு கூட ஒருமனமாயிடுறீங்க. அப்ப கர்த்தரால் நடத்தப்படுகிற ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளாக ஒருமனம் அப்படின்னும் போது உங்க லைஃப் நிச்சயமாக மற்றவர்கள் எவ்வளவு ஒரு மற்றவர்கள் சொல்லுகிறபடி மற்றவங்க உங்களை பார்த்து சொல்லுவாங்க, எவ்வளவு ஒரு அருமையான கப்பலா இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி உங்க லைஃப் அமைஞ்சிருங்க நிச்சயமா. அதனால ப்ரேயர்ஃபுல் பர்சனாக இருக்கணும். சரிங்களா? நான் சொன்ன இந்த 5 காரியத்தை வந்து நீங்க மைண்ட்ல வச்சுக்கோங்க. அதனால நாம இப்படிதான் ஒவ்வொரு கிறிஸ்தவ பிள்ளைகளும் தனக்கான வாழ்க்கை துணையை இப்படிதாங்க தேர்ந்தெடுக்கணும். எனக்கு தெரிஞ்ச விதத்துல உங்களுக்கு இந்த புத்திமதியை நான் சொல்லியிருக்கிறேன். நிச்சயமாக இது உங்களுக்கு பிரயோஜனமா இருக்கும்னு நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உங்கள் திருமண வாழ்க்கையை ஆசீர்வதிப்பாராக. God bless you.